ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. நம்ம ஜானகி அம்மா வந்து பட்டமாக யோசிச்சுட்டே இருக்காங்க. ரகுராமுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கடவுளே அவர் தானே அஸ்திவாரமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஒரு பக்கம் நம்ம ரகுராமுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வெள்ளை கலர் கோட் போட்டவங்க சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு அதிர்ச்சி வர மாதிரி எந்த தகவலையும் சொல்லிடாதீங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, அது உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ஜானகி வந்து பட்டமாயிட்டாங்க. அச்சச்சோ, ஏற்கனவே இந்த விஷயத்த வந்து சொல்லிட்டோமே, அப்போனா அவர் மனசெல்லாம் வந்து இதை நினச்சி கோவப்படுவாரே, கோவப்பட்டால் ஏதோ ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது தான் ஜானகி நம்ம மாயா சீனுலேருந்து எல்லாரும் அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. முதல்ல அவர் விழுவுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒட்டுமொத்த குடும்பமும் போகிறாங்க. ஜானகி மட்டும் தயங்கி தயங்கி போகிறாங்க. அந்த இடத்துல ரகுராம் எப்படி இருந்தாலும் அந்த விஷயத்த வந்து கேட்டார். கேட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து தெரிய போதே மாயாக்கு நேத்தி தான் வந்து பாட்டி வந்து நன்றி சொன்னாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்கும்னு நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் என்ன செய்கிறதுனே தெரியாமல் வந்து தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஜானகி அம்மா. அப்பன்னு பார்த்து ரகுராம் மட்டும் கண் முழிக்கிறாப்புல. கண் முழிச்சோன்னு வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஜானகி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, எனக்காக ரொம்ப கவலைப்படாதீங்க, அவ்வளோ சீக்கிரம்லாம் எனக்கு எதுவும் ஆயிடாதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. நீ மட்டும் சொல்லிட்டப்பா, ஆனால் எங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, ஆனால் இனிமேட்டு தனியாக போகாதானே, நான் எப்போதும் உன் பக்கத்துலேயே இருக்கேங்கிற மாதிரி தான் சிவராமன் வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லப்பா, கவலைப்படாதீங்க, இனிமேட்டு எல்லாமே வந்து நல்லா தான் நடக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நான் ஜானகிட்ட மட்டும் தனியாக பேசணும், நீங்கள் எல்லாம் வெளில போங்கன்னு சொன்னேன், எல்லாரும் வந்து வெளியில் போகிறாங்க, ஜானகி மட்டும் தனியாக வந்து இருக்காங்க. என்னம்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி ஜானகியம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, எனக்கு ஒரே ஒரு சங்கடம் தான், நீ சொன்ன விஷயத்த நான் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இதை வந்து மாயா மட்டும் கேட்டாங்க. உடனே மாயா மட்டும் ரூம்குள்ளே வந்து வராங்க. இதை வந்து ஜானகி எப்படியும் சொல்லிடக்கூடாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போதைக்கு நீங்கள் எந்த தகவலையும் கேட்காம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது, அப்புறம் பார்த்துக்கலாம், சரி மாயா சொன்னால் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு ரகுராமும் சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல ஜானகி கிட்ட வந்து சத்தியம் வாங்குறாங்க. பக்கத்தில் சீனும் இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ பெரியப்பா முக்கியமா, எங்கள் ரெண்டு பேரோட காதல் முக்கியமா, நீங்களே முடிவு பண்ணுங்க, எனக்கு பெரியப்பா தான் முக்கியம், நீங்கள் நானும் சீனுவும் லவ் பண்ணுறோன்னு சொன்னால் கூட நான் வந்து இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் எங்கள் அப்பாவே வந்து சாட்டி அடி வாங்கி வந்து கொடுத்தேன், ஏன்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் சொன்னாலும் நான் இந்த காதலுக்கு என்றைக்குமே வந்து ஒத்துக்க மாட்டேன். சீனு நீ என்ன நினைக்கிற, உனக்கு காதல் முக்கியமா பெரியப்பா முக்கியமா, ஜானகிட்ட இப்பயே எதுவாக இருந்தாலும் சொல்லிடுங்கிற மாதிரி மாயா வந்து அதிரடியாக சொன்னனால எனக்கு பெரியப்பா தான் முக்கியம், எனக்கு காதல் முக்கியமே இல்லை, பார்த்துக்கிட்டிங்களா எங்களோட விருப்பம் இப்படி தான், ரகுராம்ங்கிற ஒருத்தர் இந்த குடும்பத்துக்கு ரொம்ப அவசியம், அவர் வேணான்னு முடிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னீங்கன்னா எங்கள் காதலை பற்றி சொல்லுங்கள், அப்படி சொன்னால் கூட நான் சீனுவை வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ரகுராமை பத்திரமா அமுச்சு வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா என்ன வாழலன்னா என்ன, இந்த விஷயத்தை என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது, அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் சேர மாட்டோம், நீங்களே முடிவு பண்ணிக்கங்கன்னொன்னே நீங்களே இது மாதிரி முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம.
ஜானகி அம்மா, சரிம்மா நீங்களே அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணுவீங்க, அதுவும் இந்த வயசில் மாயா நீ யோசிக்கிறதெல்லாம் சூப்பராக தான் இருக்குது, வாழ்த்துக்கள்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரகுராம் வந்து வீட்டுக்கு வரப்ப ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. அப்படியே நெத்தியில் எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். அப்போன்னு பார்த்து இந்த வீட்டோட மிகப்பெரிய பொறுப்புனா அது ரெண்டு கல்யாணம் வந்து அடுத்தடுத்து நடக்க வேண்டியதுதான். தனாக்கும் கார்த்திக்கும் சீனுக்கும் நம்ம சாருக்கும் இந்த ரெண்டு கல்யாணத்தையும் நல்ல விதமாக நடத்தணும். யார் வந்து அந்த பொறுப்பை வந்து ஏற்றுப்பா? இந்த பொறுப்பை அவ்வளோ சீக்கிரம் வந்து யாராலையும் வந்து சட்டு சட்டுன்னு பெஸ்ட்டாக வந்து பண்ண முடியாது. என்ன மாதிரியே ஒருத்தர் இந்த குடும்பத்தில் யோசிக்க ஒருத்தவங்க இருக்காங்க. வேற யாரா இருக்கும்? சிவராமன் தானே. சிவராமன் வந்து சிறப்பாக செய்வாப்புல. ஆனால் சிவராமனை விட பொறுப்பும் என்ன போல கடமையும் கம்பீரமும் இருக்கிறது ஒரே ஒரு ஆள் தான். ஒருவேளை மச்சான் வந்து என்ன சொல்றாரோ அப்படின்னு சொல்லி மணி வந்து யோசிச்சுட்டு வாலண்டரியா வந்து போறாங்க. ஒன்னா ரகுராம் வந்து சிரிக்கிறாங்க. அப்போனா அது நான் இல்லையா மச்சான், ச்சே அடுத்த வாட்டி அந்த இடத்துக்கு நான் வர பாக்குறேன்னு மணி வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் மாயாவை பாக்குறாங்க, சீனுவை பாக்குறாங்க. இந்த கல்யாணத்தை பொறுப்பாக நடத்த போகிறது வேற யாருமே இல்லை, என் கௌரவத்தையும் இந்த குடும்பத்தோட கௌரவத்தையும் ஒவ்வொரு வாட்டியும் சிறப்பாக வந்து பார்த்துக்கிட்டவ மாயா மட்டும்தான். அதனால என் இடத்துல இருந்து மாயா நீ தான் இந்த கல்யாணத்தை பொறுப்பாக பார்த்துக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அண்ணா இவ பார்த்துப்பாள்ண்ணே எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பத்மா பார்வதியிலேருந்து எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. நல்ல வேளை திருடங்கையிலேயே சாவி கொடுத்ததுனால சாருக்கும் சீனுக்கும் நிச்சயம் கல்யாணம் ஆகிடுங்கிற மாதிரி தான் பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிக்கிறாங்க. கல்யாணத்தை நடக்கிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோடு வந்து மூவ் ஆக போகுது. கூடிய சீக்கிரம் கல்யாண ட்ராக்ல சீனுக்கும் மாயாக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறது வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வருமா, இல்லாட்டி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுவாங்களா, இல்லை சீனுக்கும் சாருக்கும் தான் கல்யாணம் நடக்குமா, இதில் மகாலிங்கத்தோட திருத்தனத்தெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டி சீனுவை வந்து மாயா ஏற்றுக்கிற மாதிரி சுச்சுவேஷன் வருமா, இல்லை ரகுராமே வந்து மாயா கழுத்தில் தாலி கட்டுன்னு சீனுகிட்ட சொல்லுவாங்களான்னு.